Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இயக்கிய முப்பத்தி ரெண்டு தோல்வி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இயக்குனர் திலகம் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் பல வெற்றி படங்களை கொடுத்தவர். ஆனால் அவர் இயக்கிய தோல்வி படங்களைத்தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தெய்வத்தின் தெய்வம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் என்னதான் முடிவு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் சின்னஞ்சிறு உலகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் செல்வம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பேசும் தெய்வம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கண் கண்ட தெய்வம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் உயிரா மானமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் குலவிளக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் தபால்காரன் தங்கை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் மாலதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வாழையடி வாழை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் வந்தாலே மகராசி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் நத்தையில் முத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் சுவாதி நட்சத்திரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வாயில்லா பூச்சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் புண்ணியம் செய்தவள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ரவுடி ராக்கம்மா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் உள்ளத்தில் குழந்தையடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் அடுக்கு மல்லி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நன்றி கரங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நீர் நிலம் நெருப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் மகரந்தம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் தேவியின் திருவிளையாடல் நாயக்கர் மகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் யுக தர்மம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் படிக்காத பண்ணையார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் மகாசக்தி மாரியம்மன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பார்த்தால் பசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அத்தைமடி மெத்தையடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் எனக்கு ஒரு நீதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் காவிய தலைவன். இயக்குனர் கே எஸ் கோபாலகிருஷ்ணனை லேசாக நினைக்க முடியாது. சிறந்த குடும்ப கதைகளை கொடுத்தவர். முப்பத்தி ரெண்டு தோல்வி படங்கள், அதாவது நூறு நாள் ஓடாத படங்களை கொடுத்தாலும் இந்த முப்பத்தி ரெண்டு படங்களில் பெரும்பாலான படங்கள் ஐம்பது நாட்களை கடந்து நன்றாகவே ஓடியிருக்கின்றன. இப்பொழுது எழுபது நாட்களை கடந்து ஓடிய படங்களை பார்ப்போம். இந்த படங்களை ஓரளவு வெற்றி பட லிஸ்டில் வைத்து கொள்ளலாம். அந்த படங்கள் தெய்வத்தின் தெய்வம், செல்வம், பேசும் தெய்வம், உயிரா மானமா, வாழையடி வாழை, வந்தாலே மகராசி, ரவுடி ராக்கம்மா, உள்ளத்தில் குழந்தையடி, படிக்காத பண்ணையார் ஆகிய படங்கள் ஓரளவு நன்றாகவே ஓடியிருக்கின்றன. மேலும் நிறைய படங்கள் ஐம்பது நாட்களை தாண்டியும் ஓடியிருக்கின்றன. நூறு நாள் ஓடாததால் இந்த முப்பத்தி ரெண்டு படங்களையும் தோல்வி பட லிஸ்டில் சேர்க்கிறோம். சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.